எல்லாருக்கும் வணக்கம். ஸோ மன்னிச்சிடுங்க, நான் நேற்று போஸ்ட் பண்ணாததுக்கு. அண்ட் யா மன்னிச்சிடுங்க. அண்ட் என்னென்னா, நான் இன்றைக்கும் வந்து என்ன பாட்டு போச்சு அண்ட் அதோட டப்டான பாடல்கள் மற்ற மொழிகளில், அதுக்கு பேர்ந்து அதோட படப்பெயர்கள், டப்டான படப்பெயர்கள் அதெல்லாம் நான் இன்னொரு காணொலியில் போடலை இன்றைக்கு. ஆனால் என்னென்னா, நான் வந்து அதை கீழே எழுதியிருக்கேன் அந்த யூடியூப் போஸ்ட்டுக்கு கீழே. ஸோ அந்த லிங்க்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். எவ்வளவு தெளிவாக இருக்குன்னு தெரியல. யா ஆமாம். ஸோ நான் ஆமாம் தமிழில் எழுதியிருக்கேன், தெலுங்கில் எழுதியிருக்கேன், ஆங்கிலத்தில் எழுதியிருக்கேன், லிங்க்ஸ் போட்டிருக்கேன் இந்த பாடல்களுக்கு, அந்த படங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஆனால் சர்ப்ரைஸ் என்னென்னா, புது யூடியூப் சேனல். ஸோ அதுக்கு பேர் வந்து Abi's Serenity. செரினிட்டின்னா ஒரு நிம்மதியாக இருக்கிறது. ஏன்னா கடந்த பத்து வருஷமாக அர்த்தம் இல்லாத, தேவையில்லாத டென்ஷன் அண்ட் ஸ்ட்ரெஸ் எனக்கு இருந்துச்சு. இப்போ தான் எனக்கு அது புரியுது. இந்த பத்து வருஷம் வந்து வேஸ்டானதுக்கு, வீணாக போன காரணம் மீன் நான் நினைக்க செஞ்சு நான் நினச்சி நான் நினைக்கணும், நான் செய் நான் செய்யணும்னு நினச்ச விஷயங்களை நான் பண்ணலை, பண்ணாததுக்கு அதான் காரணம். ஏன்னா நான் வந்து டென்ஷன் இல்லாமல், ஸோ அந்த செரினிட்டின்னு வார்த்தை என்ன அர்த்தம்னா, இந்த மனதில் எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இருக்கிறது அண்ட் எந்த ஆங்ஸைட்டியும் இல்லாமல் இருக்கிறது. இப்போ தமிழில் சொல்கிறது இந்த ஸோ ஏன்னா அந்த இடத்துல இருந்து நான் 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 அந்த இடத்துல ஒரு வந்து ரொம்ப நிம்மதியான இடத்துல வந்து நான் என் வாழ்க்கையை நடத்தியிருந்தா, அமைதியான அமைதியான ஒரு மனப்பான்மையோடு என் வாழ்க்கையை நோக்கி போயிருந்தா இந்த பத்து வருஷமாக என் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருந்திருக்குங்க. யா, அண்ட் ஆங்ஸைட்டினா தமிழில் அது கரெக்டான வார்த்தை எனக்கு அமையலை ஆங்ஸைட்டிக்கு. பட் செரெனிட்டியான நான் இன்னும் நானாக இருக்க முடியும். அண்ட் எனக்கு வந்து அந்த பேர் பிடிச்சிருந்துச்சு, ஸோ வச்சேன். இதுக்கு மேலே நான் அதை மாற்றுவேனா இல்லையானா தெரியல. மாற்றலாம் தோணுச்சுன்னா. அண்ட் அப்படின்னா நான் சொல்கிறேன் மாறும்போது. இன்னும் நான் ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் போஸ்ட் பண்ணி தான் இருப்பேன் வீடியோஸை. அதுக்கான ஆமாம், இப்போ நான் வந்து சித்திரை மாதம் இருபத்தி மூணாவது இருபத்தி மூணு போட்ட ட்வீட்டை நான் வந்து இப்போ மொழிபெயர்க்கிறேன். ஸோ என்ன சொன்னேன்னா, ஃபேஷன் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஓகே, உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஃபேஷனுன்னா வந்து எது இப்போது எல்லோரும் போடுறாங்களோ அதை நம்ம போடணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து நம்மளை அதை போடாட்டி ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபேஷனுன்றது ஒரு தனி மனிதனுக்கு, தனி அவங்களுக்கு அவங்களுக்கு எந்த இண்டிவிஜுவலோ எந்த தனி பர்சனோ தனி பீயிங்கோ அது அவங்களுக்கு மட்டுமே சம்மந்தமான ஒரு உரிய விஷயம். அன்பால் வந்து இதை நீங்கள் போட்டால் நல்லாயிருக்கும், இது போட்டால் உங்களுக்கு வந்து அழகாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பில் சொல்கிறது வேறு, நம்மளை கீழே நம்மளை வந்து அதை வச்சுக்கிட்டு அசிங்கமாக பேசுகிறது வேறல்ல. ஸோ அது வந்து நம்மளுக்கு பிடிக்குமா அப்படின்ற ஒரு தாட்டில் தான் அவங்களே சொல்லுவாங்க. ஸோ அது வேறு.
அண்ட் வந்து ஸோ அது வேறு, அது தப்பாக எனக்கு தோணலை. அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் அது நீங்கள் யாரோ, ஓ அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு இளஞ்சிவப்பு இதய எமோஜியை போட்டேன். அண்ட் then வந்து நான் என்ன எழுதினேன்னா, இது வந்து நீங்கள் யாரோ அதை நீங்கள் வந்து காட்டுற விஷயந்தான் வந்து ஃபேஷன், நீங்கள் போடுற உடுப்பு. அதுக்கு பக்கத்தில் ஒரு வெள்ளை இதயம் எமோஜி. அண்ட் then அது உங்களுக்கு தனித்துவமானதுன்னு சொன்னேன், புரியுதா? தென் அதுக்கு பக்கத்தில் ஒரு சிவப்பு இதயம் எமோஜி. அண்ட் then என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இது ரொம்ப முக்கியம். எனக்கு உடுப்புங்கிறது உங் என்ன பாதுகாக்கிற ஒரு விஷயம். அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, இது எல்லாருக்கும் இல்லை, எல்லாருக்கும் இதான் இதுக்காக தான் நீங்கள் உடுப்பு போடணும்னு நான் சொல்லலை. இது வந்து உங்கள் இஷ்டம். எனக்கு இது ஒரு பாதுகாப்பு. அண்ட் அப்படி நான் வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முயற்சி பண்ணுறேன். அதை அப்படி தான் இருக்கணும்னு நான் எனக்கு என்ன சொல்லுறேன்னா, எனக்கு என் உடம்புல எனக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ, எனக்கு எனக்கு ஏதாவது நான் வந்து என் உடம்புல காமிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் காமிக்க மாட்டேன். அதான் சொல்ல வரேன். அதுக்காக எல்லோரும் அப்படி இருக்கணும்னு நான் சொல்லலை. இது உங்கள் உடம்பு, ரைட்? உங்கள் உடம்ப நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எவ்வளவு நீங்கள் காமிக்கலாம், எவ்வளோ காமிக்க வேணான்னு உங்களுக்கு எவ்வளோ உங்கள் சுதந்திரம் சம்மந்தப்பட்ட விஷயம். அண்ட் யா உங்களுக்கு பிடிக்கா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் உங்கள் உடம்புல எதையுமே நீங்கள் காட்டணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அதான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நான் உடுப்பு போடும்போது. அண்ட் நான் என்ன ஆல்சோ சொல்கிறேன்னா, இதில் இல்லை, நான் வந்து இன்னும் சொல்ல விரும்புகிறேன் அந்த ட்வீட்டை பற்றி. எனக்கு வந்து எனக்கு வந்து உங்கள் டேஸ்டின் படி, உங்கள் ரசனையின் படி நீங்கள் வந்து எந்த உடுப்பையும் போடலாம். எனக்கு வந்து இதான் என் டேஸ்ட்டுன்னு நான் சொல்லலை. எனக்கு நிறைய டேஸ்ட் இருக்குது உடுப்பில், நிறைய பிடிக்கும் எனக்கு. ஆனால் அதை நான் இன்னும் வந்து ஆழமாக நான் இன்னும் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் நிறைய காரணத்தால். அண்ட் அண்ட் இதான் என் டேஸ்ட் இல்லைன்னு நான் சொல்ல விரும்பல. நான் இப்போ போடுற விஷயங்களெல்லாம் என்னென்னா எனக்கு அதை விட நிறைய இருக்குது, அதான் சொல்கிறேன். அண்ட் இன்னொரு விஷயம், அதுக்காக நான் வந்து ஒரு விஷயம் ட்ரெண்டில் இருக்குது அதனால் அது தப்புன்னு நான் சொல்ல விரும்பல. ஒரு விஷயத்த வந்து நிறைய பேர் போடுறாங்க, அதனால் நீங்கள் போடக்கூடாதுன்னு நான் சொல்லலை. என்னென்னா அது நிறைய பேருக்கு பிடிக்குதோ இல்லையோ, உலகம் வந்து அது அழகாக இருக்குன்னு சொல்லுதோ இல்லையோ, அது உங்களுக்கு பிடிக்கணும், அதான் சொல்கிறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு பிடிச்சா போடணும், எதை வேணாலும், அவ்வளோதான். ஒரு விஷயம், நான் வேறு மொழிகளில் இருக்கிற பாடல்களை வந்து நான் ஐயோ.